Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நேற்று இரவுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய ஒரு முக்கியமான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் பரவின்னு இருக்கு. ஒரு குறிப்பாக இது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து இதை பரப்பின்னு இருக்காங்க. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் நம்ம காமெடியன் சந்தானம் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இணைய போகிறதாக தகவல் வந்திருக்கு. ஸோ அவர் வந்து இப்போ ஆக்டராக மாறிட்டார். ஆனால் அவர் மட்டும் அந்த சமீபத்தில் வந்த அந்த விஷாலோடைய படம் எம்ஜிஆர் அந்த படம் மதகஜ ராஜா படத்தோடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் வந்து மனம் மாறியதாகவும், அது மட்டும் மீண்டும் வந்து தன்னுடைய நல விரும்பிகள் வந்து நீங்கள் மீண்டும் வந்து கா காமெடியில் வந்து கலக்கணும், ஆக்டராக வந்து நீங்கள் வந்து இருந்துட்டீங்க, ஆனால் உங்களுக்கு காமெடி இன்னுமே செட் ஆகி தான் இருக்குது, உங்களுக்கு அந்த காமெடிக்குன்னு தனி ஒரு பட்டாளமே இருக்குது, ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்குது, நீங்கள் பழைய மீறி வந்து காமெடி பண்ணணும் அப்படின்ற மாரி சொன்னதாகவும் அவர் வந்து நான் கதையெல்லாம் கேட்டுனுக்கேன் அப்படின்னு சொன்னார். சமீபத்தில் எஸ்டிஆர் கூட ஒரு படம் தான் அவர் வந்து இணையறதாக அறிவிச்சிருந்தாங்க, பட பூஜை போட்டிருந்தாங்க. இந்த நிலையில் தான் இப்போ முக்கியமாக ரஜினி சாரோட படத்தில் ஜெயிலர் செகண்ட் பார்ட்ல அவருக்கு வந்து ஒரு ரோல் வந்து நெல்சன் அவர்கள் ஒதுக்கி இருக்காங்க. அது சின்ன ரோல் தான், ஒரு சின்ன போர்ஷன் தான் வருவார், ஆனால் அது செம காமெடி சாரோடையா இருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அடுத்தது கூலி படத்தோட அப்டேட் ரஜினி சார்ல வந்து இதில் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து அந்த டிஏஜிங் டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஒரு தளபதி மாதிரி அந்த ஒரு லுக்கில் கண்டிப்பாக வருவார் தலைவர் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ அதில் வந்து ஒரு சின்ன நமக்கு வந்து ஒரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு நம்ம சைட்லேருந்து. இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி லுக்கில் ரஜினி சார் வந்து ஃப்ளாஷ்பேக் காட்சியில் வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏஐ டிஏஜிங் டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, ஏஐ யூஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரிய விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் ஃபேன்ஸுக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு அப்டேட் வந்து எனக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு சிறப்பான அவுட்புட் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவர் மீண்டும் மீண்டும் தளபதி படத்தை தான் நான் ரீமேக் பண்ணுவேன்னு பல இடத்துல சொல்லியிருக்காரு. அப்போ அந்த தளபதி மாதிரி இருக்கக்கூடிய அந்த லுக், அந்த எயிட்டிஸ் லுக், லேட் எயிட்டிஸ் லுக்கில் வந்து ரஜினி சார் காட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். அடுத்தது இந்த வார் செகண்ட் பார்ட்டோட கிளாஷ் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் போயின்னு இருக்கு. இப்போ குறிப்பாக தெலுங்கு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தேட்டர்ஸ் ஓனர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்து வார் டூவை காட்டிலும் நம்ம கூலி வந்து சேஃப் பெட்டாக இருக்கும். ரஜினி சார் ஒரு மினிமம் கேரண்டி ஆக்டர், அது இல்லாமல் கூலியில் நாகார்ஜுனா வேற இருக்காரு, அவருக்கு திடீர்னு ஹைப் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ஏறின்னு இருக்கு. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்ட ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே வார் டூவோட அந்த டீச்சரை பார்த்துட்டு இப்போ வந்து கூலி படமே பெஸ்ட்டு, அதுவே கொஞ்சம் சேஃபாக இருக்கும் நமக்கு அப்படின்ற மாதிரி இப்போ முடிவெடுத்து அதற்கான பேச்சுவார்த்தையில் இப்போ ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் நாலு நெருங்க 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 கூலி படத்தோட அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ஸ்லாம் வர வர கூலி படத்துக்கு தான் ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும் ஆந்திராவில் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தெலுங்கு ஸ்டேட்டில். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.